நாங்கள் தான் இன்னுமே சொல்லலையே, வெளிப்படை அறிவிக்கலையே, எதுக்கு உங்களுக்கு பயம்? பயம் வரும். ஏன் பயம் வரும்னா, ஜிஎஸ்டி வேணான்னு சொன்னோம், ஜிஎஸ்டி நிறுத்துனீங்களா? நீட்டு வேணான்னு சொன்னோம், நீட்டை நிறுத்துனீங்களா? உதய மின் திட்டம் வேணான்னு சொன்னோம், நிறுத்துனீங்களா? சரி, இதெல்லாம் விட்டுருங்க. வேளாண் சட்டம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தீங்க. ஏழ்நூறு பேர் செத்த பிறகு தான் அது வாபஸ் வாங்கினீங்க. நீங்கள் யாராவது கேட்டீங்களா? ஒரு சட்டம் அந்த மசோதாவை நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணும்னா முன்னாடியே பிரிண்ட் அடித்து கொடுப்பாங்க, நீங்கள் இதை படிச்சுட்டு வந்து நாளைக்கு விவாதம் பண்ணுங்கன்னு. அப்படி ஏதாவது உங்களுக்கு நடைமுறை இருக்கா? கிடையாது. ஏனென்றால் நீங்கள் டிமானிசேஷன் எப்படி கொண்டு வந்தீங்க? பண மதிப்பிழப்பை சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு? இது தேவையில்லாத ஒன்று. அப்போ எத்தனை பேர் வெயில்ல தள்ளு முள்ளில் செத்து போனா? நூற்றுக்கணக்கானவர்கள் செத்த பிறகு தொண்ணூத்தொன்பது புள்ளி ஆறு சதவிகிதம் பணம் உள்ளே வந்து விட்டது. மீதி இருக்கிற புள்ளி நாலு சதவீதம் எங்கேயோ கோயில் உண்டியிலையோ இல்லை குகையிலையோ எங்கேயோ பதுக்கி வச்சிட்டாங்க, அது வரல. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் என்ன கண்டித்தார்கள்? அப்போ நீங்கள் ஒரு இரவில், அண்ணா வந்து ஓர் இரவுன்னு ஒரு நாடகம் எழுதினார், பிரபலமான நாடகம். அந்த மாதிரி ஓர் இரவிலேயே ஆட்சியை நடத்துகிற, அதிரடி செய்கிற, எல்லாத்துக்கும் புகழ் பெற்ற மோடி அவர்கள் இதை செய்ய மாட்டார் என்ன நிச்சயம்?